சீர்திருத்த அரசியல்வாதியாக இருக்கிற திரு கி. வீரமணி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
மிகுந்த வேதனைக்கும் துன்பத்திற்கும் ஆளான ஒரு சூழ்நிலை. அருமை தோழர், தலை சிறந்த போராளி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மகத்தான பொறுப்பாளராக பல ஆண்டுகள் தொண்டு செய்து ஒரு அரை நூற்றாண்டு தான் ஒரு கம்யூனிஸ்டாக மட்டுமில்லை, ஒரு தலை சிறந்த மா மனிதனாகவே திகழ்ந்து உரிமைக்காக போராடி குரல் கொடுத்து அதே நேரத்தில் உறவுக்காக அன்பையும் பண்பையும் காட்டிய மகத்தான தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய மறைவு என்பது எளிதில் எவராலும் எதிரிகளால் கூட ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஈடற்ற ஒரு இழப்பாகும். அப்படிப்பட்ட அவருக்கு நாம் நினைவேந்தல் என்று சொல்வதை விட அவருடைய தொண்டுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த ஒரு மிகமன்றம், அந்த வீர வணக்கம் இருக்கிறதே, ஒரு பக்கத்தில் துயரை ஆற்றிக்கொள்வது, இன்னொரு பக்கத்தில் அந்த துயரிலிருந்து வெளியே வந்தது தொடர் பயணத்தை நாம் நடத்தி சீதாராம் யெச்சூரி மறையவில்லை, கம்யூனிசம் ஒருபோதும் மறவாது, கொள்கைகள் ஒருபோதும் இரவாது, மாறாக அது தன்னுடைய பயணத்தை தங்கு தடையின்றி நடத்தி கொண்டிருக்கும். இயற்கையினுடைய கோணல் புத்தி என்று தந்தை பெரியார் அவர்கள் ஒரு அருமையான சொற்றொடரை சொல்வார்கள். இடையிலே இப்படியெல்லாம் இழப்பை அவர்கள் நாம் சந்திக்கிற போது, சாதாரணமாக மனிதர்கள் பிறப்பார்கள், இறப்பார்கள், இதுவரையிலே உறுதி அறிவியலிலே வாழ்நாள் நீண்டிருக்கிறது. ஆனால் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய அந்த மறைவு என்பது இருக்கிறதே, அது நம்ம எல்லோரையும் உலுக்குகின்ற, எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய காரணங்கள் எவை என்பதையெல்லாம் இங்கே தலைமையேற்றிருக்கக்கூடிய அருமை தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் விரிவாக அவருடைய வாழ்க்கையிலே சுருக்கமாக சொன்னாலும் பதியக்கூடிய அளவிலே சொன்னார்கள். அதே போல தமிழ்நாட்டிற்கும் திராவிட இயக்கத்திற்கும் அரசியலிலே மதச்சார்பற்ற ஒரு கூட்டணி, இந்தியா கூட்டணி இங்கே உருவாவதற்கும் அடிப்படையிலே காரணமாக இருந்தவர் சீதாராம் யெச்சூரி என்று மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் அவர்கள் சற்று நேரத்துக்கு முன்னாலே அவருடைய மரியாதையை செலுத்தினார்கள், சிறப்பாக சொன்னார்கள், அவருடைய பெருமைகளை சொன்னார்கள். எப்போதுமே நாங்கள் சந்திக்கிற போது தமிழிலே அவர்கள் பல நேரங்களிலே பேசிக் கொண்டிருப்பார்கள். மறைந்த நம்முடைய அருமை வீரர், தியாக வீரர் சங்கரையா அவர்களுடைய மறைவுக்கு வந்த வீர வணக்கம் செலுத்துகிற அந்த நேரத்தில் ஏறத்தாழ ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலாக கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமை நிலையத்திலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அது மட்டுமல்ல, பல்வேறு செய்திகள் எப்போது சந்தித்தாலும், எந்த பொது நிகழ்ச்சிகளிலே சந்தித்தாலும் அவர் ஆய்வு தனித்தன்மையோடு அவர்கள் பேசக்கூடியவர்கள். எனவேதான் இங்கே அவர்களை பற்றி நிறைய செய்திகள் எடுத்து சொல்லலாம் என்றாலும் கூட அவருடைய மறைவை பற்றி பேசுகிற முன்னாலே இதில் கூட இரண்டு செய்திகள் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை தோழர்கள் நடத்தி இருக்கிறார்கள். தேவையானது அது வெறும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மட்டுமல்ல. முதல்வர் அவர்கள் அழகாக சொன்னார், அவர் அனைவருக்கும் உரியார் என்று சொன்னார். அதுதான் மிக முக்கியம். அனைத்து கொள்கை உள்ளவர்களுக்கும். என்றால் மனிதன் கொள்கையோடு வாழ வேண்டும். பல நேரங்களிலே அந்த கொள்கையை விட்டு தாவினால், மாறினால் அவர்களுக்கு பொது வாழ்க்கையிலே மட்டுமல்ல தனி வாழ்க்கையிலே கூட மரியாதை கிடையாது என்பதை இந்த மண் உறுதியாக சொல்லக்கூடிய இந்த மண். அந்த வகையிலே அவர் ஒரு பாடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அரை நூற்றாண்டுக்கு மேலாக மாணவ பருவத்திலே இருந்து அவர் இந்த கொள்கையை, அதே கொள்கையை வலியுறுத்தி விரிவாக்கி மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து அதற்காக கடும் விலையை கொடுக்கிற நேரத்தில் அடக்குமுறைகளை எல்லாம் சந்தித்து அதே நேரத்தில் உறுதியாக எவ்வப்போதெல்லாம் நல்ல கருத்துக்களை உருவாக்க முடியுமோ அந்த கருத்துக்களை எல்லாம் உருவாக்கினார்கள். இந்த நாட்டிலே இப்படிப்பட்ட தலைவர்கள் சமூக விஞ்ஞானிகள், சாதாரணமானவர்கள் அல்ல. அந்த சமூக விஞ்ஞானம் என்பது இருக்கிறத அது எளிதில் எவராலும் மறைக்கப்பட முடியாது, மறுக்கப்பட முடியாது. அந்த வகையிலே தோழர் யெச்சூரி அவர்களுடைய தொண்டறம் என்பதும் அவருடைய பங்களிப்பு என்பதும் அன்றைய காலகட்டத்தை விட அவர் மறைந்த நேரம் இருக்கிறதே அது நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு இழப்பு என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் மதச்சார்பற்ற ஒரு கூட்டணியை அவர்கள் உருவாக்கினார்கள். ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு கூட்டணிக்கு அவர் மூலாதாரமாக இருந்தார்கள். அரசியல் சட்டம் அதை வளைத்து விடுகிறார்கள், அதை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிற நேரத்தில் அதை பாதுகாப்பதற்காக ஒரு பெரிய அணி இந்தியா கூட்டணியாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அவருடைய அடிப்படை பங்கு என்பது எப்படிப்பட்டது என்பதை இங்கே தோழர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அதுதான் மிக முக்கியம். எனவே அவருடைய மறைவின் மூலமாக கூட இரண்டு விஷயங்கள் இங்கே தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைவர் அவர்கள் சொன்னார். அவர் மறைந்த பிற்பாடு அவருடைய உடல் மருத்துவமனைக்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் ரொம்ப மிக முக்கியம். இங்க ஆத்மாவுக்கு வேலையே இல்லை, அதுதான் கொள்கை ரீதியான தத்துவம். அது மட்டுமே அல்ல, அவர் அதன் மூலமாக பலர் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு அரிய பாடத்தை சொன்னார்கள். அதன் மூலமாக மறையவில்லை என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். இது மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டு. மனிதர்களே, நீங்கள் இறந்த பிற்பாடும் வாழ வேண்டுமா? அப்படியானால் இதோ மருத்துவமனைக்கு கொடுங்கள், உறுப்புகளை கொடுங்கள் என்று அந்த தத்துவத்தை பலர் பேசலாம். ஆனால் பல தலைவர்கள் மத்தியிலே கூட பேசி முடித்து விட்டாலும் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் அங்கே முன்னாலே வந்து அந்த மறைவு வீட்டிலே வரும். அதை கூட கொள்கையை நிலைநாட்டி மருத்துவமனைக்குத்தான் இவன் சொல்லும்போது வாழ்வு முக்கியமல்ல, எப்படி வாழ்கிறார் என்பதை விட எப்படி மறைந்தார், மறைந்ததன் மூலமாக எப்படிப்பட்ட பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார் என்பது மிக முக்கியம்.